ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியன் பேசுகிறேன். இன்றைக்கு நம்முடைய ஆடியோ மெசேஜில் ஒரு மிகச்சிறந்த நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தினுடைய தெளிச்சமான விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது சிவபூஜையிலே கரடி புகுந்தாற் போல அப்படின்னு நாம் யாராவது சொல்கிற கேள்விப்பட்டிருப்போம், அல்லது நமக்கு ஒரு இடைஞ்சல் வரும்பொழுது திடீரென்று எதிர்பார்க்காமல் ஒரு பிரச்சனை வரும்பொழுது நாம் இதை பிரயோகம் பண்ணியிருப்போம். ஆனால் அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சு நாம் பேசுகிறோமான்னு கேட்டால் 100க்கு 99 விழுக்காடு அர்த்தம் தெரியாமல் தான் அதை பிரயோகிக்கிறாங்க என்ற உண்மையை இன்றைக்கு நான் சொல்கிற செய்தி உங்களுக்கு தெளிவாக விளக்கும். பூஜையோ இல்லை ஒரு சுப நிகழ்ச்சியோ நாம் செய்யும் பொழுது ஏதாவது இடையூறுகளோ அல்லது திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடா அதித்தின்னு சொல்ற மாதிரி யாரோ வந்துட்டாலோ நாம சொல்ற ஒரு பழமொழி தான் இந்த சிவ பூஜையில கரடி மாறின்னு. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா நண்பர்களே? முற்காலத்துல ராஜ்யத்தை ஆள்ற மண்ணை, அந்த ராஜ்யத்தை தந்த மன்னாதி மண்ணை அப்படின்னு ரெண்டு கேட்டகரி இருந்தது. ஒன்று பிசிக்கலாக அந்த ராஜ்யத்தை ஆட்சி பண்றவன், இன்னொன்று மக்கள் அந்த ராஜ்யம் ரெண்டுத்தையும் தந்த மன்னாதி மன்னன், அதாவது சிவபெருமான். மக்களுக்கு செய்கிற எல்லா நற்செயல்களும் மகேசனுக்கு செய்வது அப்படின்னு நல்லா உணர்ந்தவர்கள் வாழ்ந்த காலம். அதனால அவங்க சிவபூஜை செய்து ஈசனை வழிபட்ட பின்பு தான் அரியணையிலேயே ஏறினார்கள். அரியணைனா ராஜ பரிபாலம் பண்ணுவதற்கு அவர்கள் ஈசனை பிரார்த்தனை பண்ணி ஈசனுடைய உரிமையை, ஈசனுடைய பர்மிஷனை வாங்கித்தான் நாட்டையே ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. அப்படி அவங்க சிவ பூஜை செய்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு தடங்கலோ இடையூறோ ஏற்படாமல் இருக்கிறதுக்காக அந்த காலத்துல கரடி வாத்தியம் அப்படின்னு ஒரு வாத்தியத்தை வாசிக்க வச்சாங்க. எப்படி தாலி கட்டுற நேரத்துல நாம மங்களகரமான ஒரு இசை, நாதஸ்வரம், தவிலை இசைக்க செய்யறோமோ, குறிப்பாக தாலி கட்டும் பொழுது அமங்கல சொற்கள் எதுவும் யார் காதலியும் விழுந்துடக்கூடாது என்பதற்காக அது செய்யறோமோ, அந்த மாதிரி சிவபூஜை பண்ணும் பொழுது எந்த பிரச்சனையும் இடையூறும் வந்துடாம இருக்கிறதுக்கு கரடின்னு ஒரு வாத்தியம் அதை வாசிக்க சொன்னாங்க. எப்படி வயலின், வீணை, synthesiser, harpsichord, trumpet, clarinet, piano, flute, எனக்கு ஒரு 50 இன்ஸ்ட்ருமெண்ட்டினுடைய பேர் தெரியும். கரடின்னு ஒரு வாத்தியம் இருந்திருக்கு அந்த காலத்துல. அதுக்கப்புறமா அந்த சிவ பூஜையில ஈடுபட்டவங்க அந்த வாத்தியத்துல ஒலிக்கிற சப்தத்தை கேட்டு முடிச்சு ஈசனை பிரார்த்தனை செய்வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம. இதுல கரடின்னு அவங்க பயன்படுத்தி சொல்லி இருக்கிறது இந்த காட்டுக்குள்ள இருக்கிற கரடியை குறிக்காது, அது ஒரு வாத்திய கருவி என்பதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஆனா பிற்காலத்துல என்ன ஆச்சு, பூஜைக்கு இடையூறு ஏற்படுற மாதிரி அதனுடைய அர்த்தத்தை மாத்தி சொல்லிட்டாங்க நம்முடைய மேதாவி மக்கள். இப்போ சாதாரணமா சட்டியில் இருந்தா தானே அகப்பையில் வரும் அப்படின்னு இவங்க சொந்தத்துக்கு மாத்திட்டாங்க இல்லையா? அது ஆக்சுவலா சொல்லப்பட்ட காலம், சொல்லப்பட்ட விதம் என்னன்னா, சஷ்டி, முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டியிலே விரதம் இருந்தால் அகப்பை, ஊம்பு என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவோமே, அந்த ஊம்பிலே சட்டியில் இருந்தால் அகப்பையில் உண்டாகும். என்ன உண்டாகும்? சிசு உண்டாகும், குழந்தை உண்டாகும். முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து விரதம் இருந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு கிடைக்கும் என்று நமக்கு ஆன்றோர்களும் சான்றோர்களும் வாழ்ந்து மறைந்தவர்களும் சொல்லிவிட்டு சென்றா, சட்டியில் இருந்தா தானே ஆப்பையில வரும்னு தீனிய வயத்தை ஆதாரமா வச்சு மக்கள் மாத்தி தப்பாக அதை பிரயோகம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த சிவ பூஜையில கரடி அப்படின்னு மாத்தி சொல்லிட்டாங்க. இன்னைய வரைக்கும் தடங்கள் ஏற்படும் போதெல்லாம் சிவ பூஜையில கரடி போலன்னு மக்கள் தவறு தவறாக உச்சரித்து கொண்டிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாததுனால, அறியாமையினால. ஆனா ignorance of law is no எக்ஸ்கியூஸ்னு அவங்க ஆசிரியர் சொல்லி தரும் பொழுது அவங்க லீவ் எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரியல, அதனால தான் நான் பயன்படுத்துறேன்னு யாரும் சொல்லக்கூடாது. அதனுடைய உண்மையை தெரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். இன்னைக்கு மன்னர் ஆட்சியா இருக்கு, மன்னர் ஆட்சி மாறி போச்சு. சிவபூஜை இருக்கா எங்கேயாவது? அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கழுதை தேய்ந்து கட்டெரும்பானது மாதிரி சிவபூஜையும் மறந்து போயிடுச்சு. கரடி வாத்தியம் இல்லாமலேயே போயிடுச்சு. ஒருவேளை இளையராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், KV மகாதேவனுக்கு தெரிஞ்சிருக்கலாம், 1-2 பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். மற்றபடி கரடின்ற வாத்தியம் இன்னைக்கு உலகத்தில் இல்லை. மக்கள் சும்மா இல்லை, அவங்களும் இந்த நாகரீகம் என்ற பேர்ல கம்ப்ளீட்டா மாறிட்டாங்க. மாறிட்டாங்க தானே? அதனால எப்பவுமே மாறாத ஒருவன் இருக்கான்ற செய்திய அடிக்கடி என்னை போல யாராவது ஒருவன் ரிமைண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு யானை கும்பலுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு யானை போகும், எல்லாரும் வாங்க என் பின்னாலேயே ஆபத்து இல்லாமல் போயிடலான்னு. மனிதர்களுக்கு கூட அப்படி ஒரு வழிகாட்டி தேவை தானே. வியாபாரத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, சமூகத்திலையும் சரி, இன்ன பிற விஷயங்களுக்கும் ஒருவன் இருக்க வேண்டும். லீடர்னு சொல்றவன் புதுசா எதுவும் வானத்திலேருந்து குதிச்சிடல. ஏற்கனவே மனிதர்களுக்கு தெரிந்திருந்த, உணர்ந்திருந்த, படித்திருந்த, கேள்விப்பட்டிருந்த விஷயங்களை அவங்க சௌரியத்துக்கு மறந்துருவாங்க. அதை நினைவுபடுத்துபவன் தான் லீடர். அந்த விதத்துல இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நான் படித்து கேட்டு உணர்ந்து வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு ரிமைண்ட் பண்றேன்.
என்னதான் நாகரிகம் மாறினாலும் எப்பவும் மாறாதவன் மகேசன் என்பதை உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்றைய நாட்கள்ல மன்னன் உள்பட அனைவருக்குமே ஈசன் மேல மிகச்சிறந்த பற்று இருந்தது, உண்டா இல்லையா? பக்தி இருந்தது. மக்கள் சொல்றத அரசன் கேட்டான், அரசன் சொல்வத ஈசன் கேட்டான். எவ்வளவு அருமையான வாக்கியம் பாருங்க. மக்கள் என்ன சொன்னாலும் அரசன் கேட்பான், அரசன் என்ன சொன்னாலும் ஈசன் கேட்பான். அந்த மாதிரி ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு இந்த ராஜாக்களுக்கு கூஜா தூக்குறாங்கல்ல கொஞ்சம் பேர், அல்லக்கைன்னு சொல்றாங்க. நம்ம வாயில அந்த வார்த்தை வராது சாதாரணமா, ஆனா அல்லக்கைன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அந்த அல்லக்கைகள் கூட தங்களுக்கு நேரமே இல்லைன்னு வீணான பிரயோஜனம் இல்லாத சமூகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பல வேலைகள்ல கவனம் செலுத்துறாங்க, உண்டா இல்லையா? மக்களே, நண்பர்களே, ஆன்மீக பக்தர்களே, நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கும் நலமாக இருக்கிறதற்கும் நிம்மதியாக இருப்பதற்கும் சிவபூஜை ஒன்றுதான் மிகச்சிறந்த வழி அப்படின்னு நான் உங்களுக்கு வலியுறுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படி அந்த மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு அரசியல்வாதிங்க பேசுறாங்க. அது தமிழ்ல மார்க் வாங்குறதுக்காக எங்கேயோ படிச்சிருப்பாங்க ஒன் வேர்ட் ஆன்சருக்கு, அதை சரியான நேரத்தில் பயன்படுத்தவும் செய்யறாங்க. அப்படி மகிழ்ச்சியாக நலமாக நிம்மதியாக வாழ சிவபூஜை ஒன்றுதான் சிறந்தது. மகேசன் மனம் மகிழ்ந்துட்டான்னா மக்களினுடைய வாழ்க்கையில சர்வ நிச்சயமாக ஒளி பிறக்கும். நாம சொல்வதை அரசன் கேட்கறானோ இல்லையோ, அதாவது இன்னைக்கு கொஞ்சம் மாத்தி சொன்னா நாம சொல்றத collector, MLA, MP, chief minister, prime minister இவர்கள் கேட்கிறாங்களோ இல்லையோ, நிச்சயமாக மகேசன் கேட்பான் என்பதை உங்களுக்கு நான் திட்டவட்டமாக ஆணித்தரமாக சொல்றேன். எனவே சிவ பூஜையில் ஈடுபடுங்க, சிவனை பிரார்த்தனை செய்யுங்க, அந்த சிவனுடைய மனத்தை மகிழ வையுங்க, சர்வ நிச்சயமாக ஒளி பிறக்கும் என்று நம்புங்க. வாழ்க நமசிவாயம். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.